தோழர்களுக்கு அன்பு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்குல அரசு யாரோ ஒரு முக்கிய புள்ளிய காப்பாற்ற துடிப்பதாகவும் அந்த மாணவிக்கு நியாயம் கொடுக்க அரசாங்கம் மறுப்பதாகவும் தொடர்ந்து வந்துட்டு அரசாங்கத்தின் மேல ஒரு பழியை சுமத்தி இந்த கேஸ் வந்துட்டு ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஒரு பழியை சுமத்தி எதிர்கட்சிகள் வந்துட்டு போராட்டங்கள் இருந்து வராங்க. பழி என்பதை விட இந்த வழக்கு எந்த கோணத்தில் போகுது, எந்த மாதிரி வந்துட்டு எதிர்கட்சிகள் வந்துட்டு இந்த வழக்கை திசை திருப்ப பார்க்குறாங்க என்று, இந்த வழக்கு குறித்து எப்படி இது வந்து வெளியே வந்தது, உண்மையில் இந்த வழக்கில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கும் பொதுவாக மாணவியின் பக்கம், பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம் இருந்து மாணவிக்கு உண்மையிலேயே நியாயம் இந்த வழக்கில் கிடைக்குதா என்று ஒரு கள ஆய்வு பண்ணுவோம். நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து வந்த தோழர்களுக்கு நன்றி. இப்போ வந்து காணொலிக்குள்ளே போகலாம். எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு என்னன்னாக்க, எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்தது என்று அதை வச்சு தான் அவங்க வந்து சந்தேகம் கிளப்புறாங்க. அரசு வந்து பாதிக்கப்பட்ட, அதாவது குற்றவாளிக்கு ஆதரவு சப்போர்ட் பண்ணுவதாக ஒன்று எஃப்ஐஆர் வச்சு, இன்னொன்று வந்து அந்த குற்றவாளி வந்து பேசியதாக சொன்ன அந்த சார், யார்கிட்டயோ ஒரு சார் அந்த மாணவியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக சொன்னதாக அந்த பேசிய அந்த சார்ன்ற ஒரு வார்த்தையை வச்சு யார் அந்த சார், இதை அந்த சார் யாருன்னு சொல்லாததுனால தான் அரசு வந்து இந்த குற்றவாளியை யாரோ ஒரு முக்கிய புள்ளி இருக்காங்க, அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக அரசு துடிக்குது என்று எதிர்கட்சிகள்லாம் இன்று வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று கூடி போராட்டம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். சரி, நம்ம இப்போ வந்துட்டு இதை பற்றி என்ன பேச போகிறோம்? ஏற்கனவே நிறைய காணொளிகள் இதற்கு பதில் சொல்லி நம்ம பேசிட்டோம். இப்போ இந்த மாணவி விவகாரம் எப்படி வெளியே வந்தது என்று பார்த்தோம்னா, உண்மையிலேயே அரசாங்கம் வந்து இந்த குற்றவாளியை காப்பாற்ற நினைக்கிறாங்க, அதில் ஒரு முக்கிய குற்றவாளி இருப்பதாக அரசு நினைத்தால், திமுக தலைமை நினைத்தால், ஏன் இந்த மாணவி வந்துட்டு புகார் கொடுத்ததை வெளியே சொல்ல வேண்டும். இந்த புகார் முதல்ல வந்து இந்த கேஸ் எப்படி உலகத்துக்கு தெரிய வந்தது, மக்களுக்கு தெரிய வந்தது, ஊடகங்களுக்கு எப்படி தெரிய வந்தது, யார் முதல்ல தகவல் கொடுத்தாங்க என்று பார்த்தோம்னா, இந்த கேஸை முதல்ல வெளியிட்டது வந்து அரசு தான். இந்த மாதிரி மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கு, இந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கான் என்ற தகவல், இந்த செய்தியோட தான் ஊடகங்கள் வந்து வெளியிட்டது. எதிர்கட்சிகளாக, அதாவது இந்த வழக்கில் வந்துட்டு மாணவி புகார் கொடுத்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல என்று சொல்லி எந்த ஒரு எதிர்கட்சிகளும் போராட்டம் பண்ணலை. மாணவி புகார் கொடுத்ததை யாரும் வந்து அரசாங்கம் எடுத்துக்கல என்று சொல்லி எந்த ஒரு எதிர்கட்சிகளும் போராட்டம் பண்ணலை. அப்போ இந்த கேஸ் வெளியிட்டது அரசாங்கம், காவல்துறை தான் முதல்ல வெளியிடுது. இந்த மாதிரி 100 அவசர போலீஸ் 100க்கு வந்து மாணவி புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரை வச்சு அவங்க கொடுத்த, அதாவது 24ஆம் தேதி மாலை கொடுக்குறாங்க, 25ஆம் தேதி காலையெல்லாம் கைது பண்ணிட்டாங்க. அன்னைக்கு விசாரணை பண்ணி அனுப்பிட்டு மறுபடியும் வந்துட்டு காலையில் வந்துட்டு அவன் தான் உண்மையான குற்றவாளி என்று தெரிந்தவுடன் விசாரணை பண்ணிட்டாங்க என்று காவல்துறை தான் வந்து இந்த எஃப்ஐஆர், இந்த செய்தியை வந்து ஊடகங்களுக்கு கொடுக்கறது காவல்துறை தான். அப்போது அவங்களுக்கு வந்துட்டு இந்த நபரை காப்பாற்றணும், யார் அந்த சார் அப்படிங்கிற நபரை காப்பாற்றணுன்ற எண்ணம் இருந்தால் அவங்க ஏன் ஊடகங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்குது என்பதை, இந்த மாதிரி ஒரு மாணவி பாதிக்கப்பட்டாங்க என்பதை வெளியிடணும். பாயிண்ட் 1. இது வந்து அரசாங்கத்துக்கு அப்போது அந்த யார் அந்த நபர் சாருன்றவரை காப்பாற்றணுன்ற எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம், வச்சுக்கலாம். இப்படி எதிர்கட்சிகள் சைடு நாம இவங்க சைடு இருந்து யோசிப்போமே. ஒருவேளை எதிர்கட்சிகள் வந்து இப்படி கேள்வி கேட்கலாம், திமுக அரசாங்கம் தன்னை நல்லவங்கன்னு தன் மேல எந்த ஒரு தப்பு இல்லைன்னு காட்டிக்கிறதுக்காக கூட வழக்கு போட்டு தன்னை வந்துட்டு ஒரு, அதாவது ஞானசேகரனை கைது பண்ணிட்டாக்க விட்டுருவாங்க என்ற எண்ணத்துல ஞானசேகரனை மட்டும் கைது பண்ணி கணக்கு காட்டிட்டாங்க என்பது போல எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு உண்மை என்றே வச்சுக்கலாம். சரி, அப்போ அப்படி எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த எஃப்ஐஆர்னு ஒன்று இருக்குல்ல, அதுல வந்து எழுதவும்னா, அதாவது யார் அந்த சார்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல இருக்கிறத வச்சு தான் எதிர்கட்சிகள்லாம் இப்போ வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
அப்போ இவங்களுக்கு வந்துட்டு உண்மையிலேயே அரசுக்கு அந்த யார் அந்த சார் என்பவரை பாதுகாக்கணுன்ற எண்ணம் இருந்தால் அவங்க ஏன் எஃப்ஐஆர்ல அதை வந்து பதிவு பண்ணணும்? அதுலேயே வந்து அவங்க வந்து அந்த அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணாம இருந்திருக்கலாமே. அவங்களுக்கு அரசுக்கு ஏற்றாற் போல கேஸை எழுதி இருந்திருக்கலாமே. இது யாருமே கேட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, யாருமே போராட்டம் பண்ணி இதுதான் நடந்த உண்மை, இந்த பொண்ணு இது வரைக்கும் அந்த மாணவி யாருன்னு யாருக்குமே தெரியாது, எங்க இருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது, எதையுமே தெரியாத பட்சத்துல இந்த மாணவி என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது, என்ன புகார் கொடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இதையெல்லாம் எதிர்கட்சிகள் கொண்டு வரல, எல்லாம் அரசாங்கம் காவல்துறை வெளியிட்ட அறிக்கை. அப்போ இவங்க வந்துட்டு காவல்துறை அரசாங்கத்துக்கு காப்பாற்றணும்னு தான் எண்ணமா இருந்தாக்க அதை எஃப்ஐஆர்லயே பதிவு பண்ணாம விட்டுருந்துருக்கலாம். ஒன்று இதுல இருந்தே தெரியுது. அப்போ அரசாங்கத்துக்கு காவல்துறைக்கு இந்த காம கொடூரனை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. சரி, இன்னொன்று எதிர்கட்சிகள் கிளப்புற கேள்வி இன்னொன்று சந்தேகம் என்னன்னா, எஃப்ஐஆர் எப்படி வெளியிட்டது, யார் வெளியிட்டாங்க, எப்படி அது ரிலீஸ் ஆனது என்று சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்படி பார்த்தோம்னா அரசாங்க காவல்துறைக்கு அந்த குற்றவாளியை காப்பாற்றணும்னு எண்ணம் இருந்தா ஏன் காவல்துறை போய் எஃப்ஐஆரை வெளியிடணும்? இந்த பார்வையில யோசிச்சு பாருங்க. எதுக்காக அரசாங்கம் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க எதுக்காக வெளியிடணும்? இது ஒரு கிளாரிட்டி வருதுங்களா? இன்னொன்று, இந்த எஃப்ஐஆரை முதல்ல வெளியில சொன்னது அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் இந்த எஃப்ஐஆரை ட்விட்டர்ல பண்ணியிருந்தாரு. அப்போ யார் வந்து இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வை ஒருத்தர் மேல பழைய சுமத்தி அவங்க மேல தீராத சுமத்தணும்னு நினைக்கிறாங்க யார் என்று இதுல இருந்து புலப்படுகிறது. இது வந்து டெக்னிக்கல் ரீதியான குறைபாடு இஷ்யூ என்று அரசாங்கமே வெளியிட்டுருச்சு. அப்படி இருந்தும் வேணும்னே இது வந்து திமுக தான் வெளியிட்டது என்று சொல்லி வேணும்னே பழிய சுமத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழிசை அவங்க பேசும்போது கூட ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு விட்டுட்டு போங்களே என்று சொல்லி அரசாங்கம் சொன்னது போல, திமுகவில் சொன்னது போல அவங்க வந்து இன்னைக்கு நிருபர்கள் முன்னாடி ஒரு இது பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு தப்பான தகவலை வந்து சொல்றாங்க. ஒரு இடத்துல கூட அரசாங்கம் அப்படி ஒரு செய்தியை சொல்லவே இல்லை. ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னாக்க அவங்கள கைது பண்ணாம இருந்திருக்கணும், அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருந்திருக்கணும், அந்த பொண்ணு யாருன்னு வெளியிட்டு இருந்திருக்கணும். ஆனா அந்த மாதிரி அரசாங்கம் செய்யவே இல்லை. அந்த பொண்ணுக்குரிய பாதுகாப்பு கொடுத்து, அந்த பொண்ணுக்குரிய மருத்துவ கவுன்சிலிங் கொடுத்து, கைது, காமக்கொடூரனை கைது பண்ணி எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு கேர்லெஸ்ஸா அரசாங்கம் விடலை. அப்போ இந்த எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு என்னன்னாக்க, இதை வந்து திமுக இதை மூடி மறைக்குதுன்னு மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் அதை உறுதிப்படுத்தணுங்கிறதுலயே அவங்க வந்து குறிக்கோளா இருக்காங்க. ஆனா இது கோர்ட்டுல நிக்காது. கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் சொல்லிடுச்சு, இதை வந்து அரசியல் எதுக்கு அரசியல் ஆக்கிட்டு இருக்கீங்க, கைது பண்ணியாச்சு, விசாரணை போயிட்டு இருக்கு, எதுக்காக அரசியல் ஆக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கோர்ட்டும் கண்டனம் தெரிவிச்சிருச்சு. கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் எப்படி போராட சொல்லி ஒரு அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கும்? நியாயம் இருந்தா போராடுறதுக்கு, ஜனநாயக ரீதியா போராடுவதற்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இங்க விசாரணை போயிட்டு இருக்கும்போது சொல்லுங்க சொல்லுங்கன்னா எங்க இருந்து சொல்லுவாங்க? ரெண்டாவது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தகவலும் வருது. அவன் வந்து பேசும்போது அந்த செல்லை எடுத்துட்டு அந்த பொண்ணுகிட்ட இருக்கும்போது ஏரோப்ளேன் மோட்ல அந்த செல்லு இருந்திருக்கு என்று இந்த தகவலையும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஏரோப்ளேன் மோட்ல இருந்தாக்க எந்த காலும் வராது, போகாது, வெளியே இந்த செல்லுல இருந்து வெளியவும் போகாது. அது ஒரு தகவல். சரி, இன்னைக்கு திடீர்னு பார்த்தா மதியம் அந்த பொண்ணு மாணவி வந்துட்டு அவர் வந்துட்டு ஞானசேகரன் 2-3 முறை சார் சொல்லி பேசுனது உறுதி, கட்டாயமா அந்த மாதிரி பேசுனாங்க, உறுதியா பேசுறாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சிறப்பு புலனாய்வுல தகவல் சொன்னதாக மதியம் வந்து பிரேக் நியூஸ் போனது. அதையெல்லாம் எல்லா மீடியாவிலையும் சோசியல் எல்லா மீடியாவும் மெயின்ஸ் வீடியோ எல்லாமே வந்துட்டு பிரேக்கிங் நியூஸ் அந்த அவன் வந்து சார்னு சொன்னான் பேசினான் அப்படின்ட்டு உறுதி, இந்த பொண்ணு வந்து உறுதிப்படுத்தினதுன்னு சொன்னாங்க மதியம். இந்த நியூஸை யார் கசிய விட்டுருப்பாங்க? சிறப்பு புலனாய்வு வெளியிட்டதாக சொல்லி எல்லா மெயின்ஸ் வீடியோவும் வெளியிட்டாங்க. இன்று மாலை ஒரு 6 மணிக்கு 5:30 மணிக்கு வந்துட்டு இல்லை காவல்துறை வந்து ஒரு அறிக்கை கொடுக்குது, இல்லை அந்த பொண்ணு சிறப்பு புலனாய்வுல அந்த மாணவி அப்படி ஒரு அறிக்கை எதுவுமே சொல்லல என்று சொல்லி காவல்துறை ஒரு அறிக்கை கொடுக்குது. அப்போ தொடர்ந்து இந்த வழக்குல வந்துட்டு எதிர்கட்சிகள் வந்து இதுதான் சாக்குன்னு புடிச்சுக்கிட்டு எப்போ ஒரு சம்பவம் நடக்காதா அந்த சம்பவத்தை வச்சு பெருசு பண்ணி திமுக அரசு மேல ஒரு சாயத்தை பூசி அவங்க வந்து கெட்ட பேர், மக்கள் முன்னாடி கெட்ட பேர் உண்டு பண்ண முடியாதா என்று துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக இதன் மூலமாக தெரிய வருது. எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்காங்க, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க என்று சொல்லி அந்த அரசாங்கத்தின் மூலம் மக்கள் மத்தியில கெட்ட பேர், இந்த கேஸ் நிக்காதுன்னு எதிர்கட்சிகளுக்கும் தெரியும். ஆனாலும் இது மாதிரி அரசியல் பண்ணி மக்கள் மத்தியில கெட்ட பேர் பண்ணணும் உண்டு பண்ணணும்னு இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
திமுக அரசாங்கம் சிறப்பா செயல்படுது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த நடிகை விஜயலட்சுமி பேசுனது. அந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன், நீங்க கொஞ்சம் அதை பாருங்க. இது எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் வந்து திமுக மேல சாயத்தை பூசுறாங்க என்பதற்கு விஜயலட்சுமி பேசுற வீடியோ தான் சான்று. பாருங்க.
இது தமிழ்நாடு மக்களுக்காக நான் பேசிட்டு இருக்கிற வீடியோ. ஒரு 4-5 நாளா வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கேட்டுட்டு உயிர் கொடுத்து தடையெல்லாம் மீறி போராடிட்டு இருக்காங்க. உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக தான் இவங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனா சின்னதா எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் நீங்க எல்லாம் போராடுவீங்களா, இல்ல திமுகவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா தான் நீங்க எல்லாம் உயிர் கொடுத்து போராடுவீங்களா அப்படின்னு எனக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்துச்சு. விஜயலட்சுமி அப்படின்னு சொன்னாலே 14 வருஷமா சீமானால பாதிக்கப்பட்டு இன்னும் ஒரு நியாயம் கிடைக்காம கதறிட்டு இருக்கிற பெண் அப்படின்றதுதான் உலகத்துக்கே தெரியும் இல்லையா? நான் இந்த மாதிரி போராடிக்கிட்டு கமிஷனர் ஆபீஸ் அங்க இங்கன்னு துடிச்சிட்டு இருக்கும் போது எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி களத்துல இறங்கி சீமானுக்கு எதிராக தைரியமா இந்த மாதிரி போராட்டம் எல்லாம் பண்ணவே இல்லை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை மதிச்சு சீமானை வந்து காவல் நிலையத்துக்கு வந்து வர வைக்கிற ஒரு முயற்சியை திமுக மட்டும்தான் பண்ணாங்க. இன்னைக்கு எஃப்ஐஆர் எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்லாம் சீமான் கேட்கிறாரு இல்லையா? இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த அஇஅதிமுக கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த போது கமிஷனர் கிட்ட இப்படி கொடுத்துட்டு இப்படி வந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகி என்னைய கேலியும் கிண்டலுமா பண்ண போது இதே சீமானெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை. இன்னைக்கு பெங்களூர்ல விஜயலட்சுமி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா சீமான் 50,000 ரூபாய் கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு மாசமா நான் ரொம்ப உடம்பு சரியாம இருக்கேன். ஒரு சர்ஜரி கூட பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன். கர்நாடகால இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் தான் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு இன்னைக்கு மனசு கேட்கல, என்னைய மாதிரி மக்கள் யாரும் ஏமாற வேணாம் அப்படின்னு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட அனுபவத்துல ஒரு பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றது திமுக மட்டும்தான். இன்னைக்கு இவங்கெல்லாம் எதுக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியல. நான் சொல்றதை வச்சு மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதனால தயவு செஞ்சு மக்கள் பார்க்கும்படி இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
பாத்தீங்களா? அதாவது அவங்க ஒரு பெண் பாதிக்கப்பட்டு ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதிமுக ஆட்சி காலத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அரை மணி நேரத்துல அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில போயிடுச்சு. வெளியில போனதோட மட்டும் இல்ல, அந்த சீமான் மேல அதிமுக ஆட்சியில எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விஜயலட்சுமி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, திமுக ஆட்சியில வந்ததுக்கு பிறகுதான் அவங்களுக்கு வந்து நியாயம் கிடைச்சது, பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு என்பதற்கு உதாரணமாக நானே இருக்கிறேன் என்று அவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏன் இன்னைக்கு இந்த பொங்குற இந்த எதிர்கட்சிகள்லாம் திமுக ஆட்சியில நடந்தா மட்டும்தான் பொங்குவாங்களா? எனக்கு நான் இவங்களை பார்த்தா பெண் இல்லையா, எனக்கு ஒரு அநீதி நடந்திருக்கும் போது இவங்கெல்லாம் ஏன் கேள்வி கேட்கல என்று அந்த நியாயத்தையும் கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்விதான். ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்கிறாங்க என்பதற்கு சான்று இதை விட வேற என்ன வேணும்? அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசால பயன்பெற்ற, நியாயம் கிடைத்து பயன்பெற்ற ஒரு நடிகை வந்து சாட்சி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை விட என்ன வேணும்? இப்படிதான் 2G வழக்கை இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி சித்தரிச்சு திமுக மேல கெட்ட பேர் உண்டு பண்ணி நிறைய இழப்புகள் ஏற்பட்டது. இதை வந்துட்டு திமுக ஆட்சி மேல வேற எந்த காரணமும் சொல்ல முடியல, எந்த பொய்யான குற்றச்சாட்டும் சொல்ல முடியல அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வழக்கமா சட்டம் ஒழுங்க கையில் எடுக்கிறது தான் இந்த சங்கி அடிமைகளோட வேலையா இருக்கு இது. ஆனா ஒரு நாளும் உங்க கனவு நிலைக்காது. கோர்ட்டில் வந்து யார் அந்த சார் இருக்காங்களா இல்லையா என்று விசாரணை மூலம், அதாவது மத்திய புலனாய்வு ஒன்று விசாரிச்சிட்டு இருக்குல்ல, உங்களுடைய அமைப்பு தானே அது, தேசிய மகளிர் தேசிய ஆணையம் வந்து அவங்க விசாரிச்சுட்டு போனாங்கல்ல, இப்போ கோர்ட்டு மூலமா ஒரு விசாரணை குழு வச்சிருக்காங்கல்ல, இதையெல்லாம் நம்பாம இந்த தமிழிசை, குஷ்பு இவங்கெல்லாம் அவங்க கட்சியில நடக்காத அநியாயங்களா, அந்த கட்சிக்கே பேரு பாலியல் ஜல்சா கட்சின்னு பேரு. அதே மாதிரி தான் அவங்க கூட்டணியான அன்கோவான கள்ள கூட்டணி வச்சிட்டு இருக்கிற அதிமுகவிலையும் மெயின் ரோடு ஜெயக்குமார்னு அவங்க தலைவர்களே இதுல வந்து இந்த பாலியல் ஜல்சா இதுல இருக்காங்க. நீங்கெல்லாம் இதை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதியை வச்சுட்டு பேசுறீங்கன்னு தெரியல. எதை சொல்லி திமுக மேல ஒரு இழிவை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ கட்டாயம் திமுக இதுல இருந்து வெளியே வரும், தூய்மையானவங்கன்னு நிரூபிக்கும். சார் இருந்தாலும் இல்லைனாலும் கண்டுபிடிச்சி வெளியே விடுவாங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.